சாமி சரணம். இப்போ சபரிமலை புக்கிங்க்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கன்னு ஒரு வதந்தி நியூஸ் போயிட்டுருக்குது. அதை பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம கூகுளில் போயிட்டு சபரிமலை ஆன்லைன் புக் கொடுத்துட்றோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா லாகின், அப்புறம் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு வரும். இந்த மேலே இந்த 3 புள்ளி இருக்கு இல்லைங்களா, அதில் போனால் வைரச்சல் க்யூவு, இது நார்மலாக செக் பண்ணுறதை நம்ம செக் பண்ணலாம். எந்தெந்த டேட்டு வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம நார்மலாக செக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து புக் பண்ணணும் அப்படின்னா லாகின் கொடுத்துட்டு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற டீட்டெயில்ஸை கொடுத்து லாகின் ஆகிக்கிறோம். இப்போ நாம் வந்து ஸ்லாட்ஸ் பார்க்குறோம். 16லேருந்து 21 வரைக்கும், 30லேருந்து 31 வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. இப்போ நம்ம அந்த டேட்டுக்கு இந்த ரெண்டு டைமில் அவைலபிள் 12,000 பேர் இருக்கிறாங்க. அந்த ஸ்லாட்டில் புக் பண்ணுறோம். புக் பண்ணால் செலக்ட் பில்கிரம். இப்போ நாங்கள் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதுல ஒருத்தர் எடுத்து செக் பண்ணி பார்க்குறோம். சப்மிட் கொடுக்குறோம். சப்மிட் கொடுத்தோடனே நம்மளுக்கு அவங்க ஐடி ப்ரூஃபு டீட்டெயிலாம் வந்துட்டு கீழே பிரசாதம் டீட்டெயில்ஸுன்னு வரும். இது ஆல்ரெடி ஏற்கனவே வந்துட்டு இருந்தது தான். இது புதுசாக ஒன்றும் அப்டேட் கிடையாது. இது ஆல்ரெடி ஏற்கனவே வரும். நம்மளுக்கு அப்பம், அரவணை பாயசம், அபிஷேக நெய், மஞ்சள் குங்குமம், விபூதி, இது எது வேணும்னாலும் இதில் நம்ம செலக்ட் பண்ணால் அந்த அமௌண்ட் ரெஃப்ளெக்ட் ஆகும். அந்த அமௌண்ட்டு வந்ததுன்னா அதுக்கு இன்டர்நெட் ஹேண்டலிங் சார்ஜ் மட்டும்தான் 10 ரூபா. நீங்கள் வெறும் தரிசனத்துக்காக புக் பண்ணுறதுக்கு எந்த சார்ஜும் கிடையாது. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். நீங்கள் பிரசாதம் புக் பண்ணிங்கன்னா அந்த internet charges 10 rupees will be charged per transaction only for prasadam booking. உங்களுக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அது என்னென்னா பிரசாதம் அமௌண்ட்டுக்கு மேலே 10 ரூபா. அது எதுக்காகன்னா இன்டர்நெட் சார்ஜஸ்ஸு ஃபார் பிரசாதம் புக்கிங்க்கு மட்டும்தான். இப்போ நம்ம வெறும் டிக்கெட்டு மட்டும் தான் போட போகிறோம். இப்போ ஆட் டு விஷ் லிஸ்ட் கொடுக்குறோம். இப்போ அவருக்கு வந்து ஏற்கனவே புக்கிங் இருக்கிறதுனால அவரை டெலிட் பண்ணிவிட்டு செலக்ட் பில்கிராம் போய்ட்டு நான் வேறு ஒருத்தருக்கு போடுறேன்.
இப்போ அதே மாதிரி நம்மளுக்கு பேர் வந்துருச்சு, ஆதார் நம்பர் வந்துருச்சு, பிரசாதம் வேணுமான்னு கேட்குது. நம்ம ஆட் டு விஷ் லிஸ்ட் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த டேட்டுக்கு போயிட்டு நம்மளுக்கு டேட்டு, ஸ்லாட்டு எல்லாம் காமிக்குது. இதில் போய் நம்ம ப்ரொசீட் கொடுக்குறோம். ப்ரொசீட் கொடுத்ததும் நம்மளுக்கு கீழே காமிக்கும் என்ன அமௌண்ட்டு. நம்ம பிரசாதம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அமௌண்ட்டு காமிக்கும். இப்போ நம்ம வெறும் டிக்கெட்டு மட்டும்தான், தரிசனத்துக்கு மட்டும்தான் புக் பண்ணுறோம், அதனால் அமௌண்ட்டு காமிக்கல. நான் இங்கே டைரெக்டாக ப்ரொசீட் கொடுக்குறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட், அதாவது நம்ம அவங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குதுன்னு ஒரு இது கேட்கும் ரேட்டிங்க்கு. அதை கொடுத்துட்டு நம்ம ஓகே கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு டிக்கெட் டவுன்லோட் ஆயிரும். பாருங்கள், இப்போ டிக்கெட் வந்துருச்சு, சக்ஸஸ்ன்னு காமிச்சிருச்சு. டவுன்லோடு பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இவருக்கு நம்ம டிக்கெட்டு இந்த டேட்டில் புக் பண்ணிட்டோம். அதனால் சார்ஜஸ்ன்னு எந்த வதந்தியும் நம்ப வேண்டாம். சபரிமலைக்கு நம்மளுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது. இது ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கிற ஒரு மெத்தேடு தான். பிரசாதத்துக்கு நம்ம ஆன்லைனில் பண்ணிக்கலாங்கிறது ஏற்கனவே இருக்கிற மெத்தேடு தான். அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. சாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.